வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷ்னல் பர்பஸ் ரிலேட்டடுக்கான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் Leading Manufacturing கம்பெனிலேருந்து தான் கொடுத்துருக்காங்க. ஒர்க் பண்ணக்கூடிய லொக்கேஷன் கோயம்புத்தூரில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. ஜெண்டர் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கணும். Qualification tenth, twelfth, I T I, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ள ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. மூணு shift, eight hours duty, over டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். சேலரி குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஃபோர்டீன் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்கும். ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். பெனிஃபிட்ஸ் சேஃப்டி ஷூ, யூனிஃபார்ம் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து அங்கே போய் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஹாஸ்டல், த்ரீ டைம் ஃபுட்டும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. நியர்பை லொக்கேஷனுக்கு மட்டும் கேப் வசதி இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி எந்த லொக்கேஷனுக்கு இன்டர்வியூ வரணும், எந்த டேட் மற்ற விவரங்களை கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பிக் பண்ணலாம், சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமையோ இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படித்து முடிச்சுட்டு கோயம்புத்தூர் லொக்கேஷனில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.